குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நீ எத்தனை கோடி பணம் வச்சிருந்தாலும், மாடி மேலே மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்சாலும், எவ்வளோ பணம் இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக மனசு நிம்மதி இல்லைன்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா you you people are searching for money, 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 பணம் பணம் பணம். பணம் வந்து மனுஷனுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு அளவுக்கு தேவைங்க. பணமே வாழ்க்கை கிடையாதுங்க. Listen me. இப்போது சுவாமி Vivekananda எடுத்துக்குங்க, சன்னியாசி பாருங்க, பணம் காசு எதுவும் எதை பற்றியும் கவலை கிடையாதுங்க. சன்னியாசிக்கிட்ட இருக்கிற சந்தோஷம் வந்து சம்சாரிக்கிட்ட இல்லைங்க. ஏன்னா சம்ச மனசில் பணத்தோட சாயல் வந்துடுச்சுன்னா வேறு எதுவும் தெரியாதுங்க. ஏழை பாழை பணத்துக்கு வேணும்ன்ட்டு கஷ்டப்படுறான் லேபர்னா இல்லை. இந்த கோடீஸ்வரன் மேலே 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 கோடி கோடி கோடியாக சேர்த்து ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆனவுடனே அந்த ஸ்டேஜை நிறுத்து நிலை நிறுத்தணுன்றதுக்கோசரம் மறுபடியும் பண்ணுறாங்க. நான் I come across a government a number of government officials even after retirement they are doing service. எதுக்கு நான் என்ன சொல்கிறேன், you are getting pension, ஒரு கண்டென்டட் லைஃப் வாழுங்களேன். What is necessary to the life அதை வாழுங்க. அதை விட்டுட்டு you are searching, going on searching மணின்னா அது it will endless. இப்போ now I come to the point that ஒரு கா ஒன்று சொல்கிறேங்க. சுவாமி Vivekananda என்ன பண்ண மனோதிடம் வேணுன்றதுக்கு சொல்கிறேங்க. சுவாமி Vivekananda ஒரு தடவை என்ன பண்ணார், லண்டனுக்கு போனாருங்க. லண்டனில் வந்து அவரோட நண்பர்கள் ஒருத்த ஒருத்தர் ஒருத்தரையும் பார்க்குறாருங்க. ஒரு நண்பர் வந்து அவருடைய வீட்டுக்கு கூப்பிட்டுன்னு போனாருங்க. அந்த வீடு வந்து சோ டு சே அது வந்து பண்ணைன்னு சொல்லாங்க. அப்படியே மரங்கள் செடிகள் கொடிகள் எல்லாம் அவ்வளோ ரம்யமாக இருந்ததுங்க. அந்த இடத்த விட்டு அவர் அந்த அவரோட நண்பர் அவரோட மனைவி Vivekananda அங்கே இருக்கிற பீரியடு வரைக்கும் ரெகுலராக அங்கே வந்து வாக்கிங் போகிறது வருது, திருப்பி திருப்பி அந்த இடம் வந்து it attract. அதில் என்னன்னா அந்த ஒரு இடத்துல அங்கே ஒரு அங்கே மாடுகள் இருக்குது பாருங்க. மாடுகளையும் அங்கே மாடு இது வச்சு வளர்க்குறாங்க.
இந்த ரெகுலராக வாக்கிங் போயின்னு வந்துன்னு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, சுவாமி Vivekananda அந்த நண்பர் நண்பரோட மனைவி போயின்னு இருக்கும்போது எதிர்க்க ஒரு மாடு வருதுங்க. நல்லா கூரான கொம்பு வச்சுன்னு அந்த மாடு வந்து ரொம்ப ஃபெரோஷியஸாக இருக்குது. அது வந்து நேராக இவங்களை பார்த்து வருது. லேடி பை நேச்சர் சாஃப்ட் இல்லை, என்ன பண்ணாங்க, பயந்துன்னு கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்துட்டாங்க. புருஷன் வந்து என்ன பண்ணுறான், வந்து தூக்கி பார்க்குறான், தூக்க முடியல. அப்படியே அந்த லேடியை விட்டுட்டு ஓடி போய் அந்த ஒரு ஓடி போய் அங்கே ஜனங்க கூப்பிடும்போது ஜனங்கள்லாம் வந்துருச்சுங்க. But Swami Vivekananda doesn't care that. அப்படியே நிற்கிறாருங்க. அப்படியே நின்ன இடத்துல அப்படியே நிற்கிறாரு. ஆமாம், அவங்கெல்லாம் வந்து மாட்டை வந்து பிடிச்சாங்க. கேட்குறாங்க, சாமி மாடு எதிர்க்க அது கொம்பு ரொம்ப இந்த ஆச்ச மாடாச்ச ஃபெரோஷியஸ் ஆச்ச, நீ அப்படியே நிற்கிறியே, உனக்கு பயம் இல்லையே சொல்கிறாருங்க. எப்படின்னா, நம்ம வந்து மனசில் திடமாக இருந்தோம்னா சில விலங்குகள் தவிர மற்ற விலங்குகள் கிட்டலாம் தைரியமாக we could escape அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நாய் துரத்தின்னு வந்தால் கூட நிமிந்து நின் நின்னீங்கன்னா அது ஓடி போயிடுன்னாரு. எதுக்கு சொல்கிறேன்னா, மனுஷனுக்கு வந்து எதையுமே எதிர்த்து நிற்கணுன்ற இடத்துல அந்த கான்டெக்ஸ்டில் சொல்கிறாருங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் எது வந்தாலும் எதிர்த்து நிற்கணும், மனோதிடம் வேணுன்றாருங்க. இப்போது ஒரு இன்னொரு அக்கேஷன் சொல்கிறேங்க. You know pretty well N S Krishnan. N S Krishnan வந்து இந்த கால அந்த அந்த காலத்தில் வந்து காமெடி நடிகர். ரொம்ப காமெடி நடிகர் மட்டும் இல்லாமல் மனோ பக்குவம் உடையவருங்க. ஒரு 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 முறை என்னாச்சு, அவர் தர்மம் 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 அவ்வளோ தர்மம் பண்ணுவாருங்க. ஏழை எளியவருக்கு அவ்வளோ தர்மம் பண்ணுவாருங்க. ஒரு முறை என்னாச்சு, அவர் வீட்டில் வீட்டை ஜப்தி பண்ணுறதுக்கு வராருங்க. யார்? அமீனா வராரு. வீட்டை ஜப்தி பண்ணணுன்றதுக்கோசரம் வராருங்க. ஹேவிங் நோன் that, இது எதுக்கு சொல்கிறேன்னா மனோதிடத்துக்கு சொல்கிறேன். ஹேவிங் நோன் that என்ன சொல்கிறாரு, இங்கே வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒய்ஃபு பேர் மதுரம், மதுரம் அப்படின்னா வந்தவங்களுக்கு டிஃபன் கொடு அப்படின்றாருங்க. அவர் சொல்கிறாருங்க, ஐயா உங்கள் வீட்டை நீ ஜப்தி பண்ணுறதை பண்ணியா, முதல்ல சாப்பிடியா. அதாவது மனசு மனோதிடம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த என்எஸ் கிருஷ்ணனே ஒரு முறை என்ன பண்ணாருங்க, ஒரு கிராமத்துக்கு கிராஸ் பண்ணி டவுனுக்கு போனோம். போகிற வழியில் he met with an accident. அந்த காரு வந்து விபத்துக்கு உள்ளாயிடுச்சு. எங்கன்னா ஒரு புளிய மரத்தில் மோதிடுச்சுங்க.
கொஞ்சம் இன்ஜுரிஸ் தான் எல்லாருக்கும். என்ன பண்ணார் என்எஸ் கிருஷ்ணன், பிஏவை கூப்பிட்டு வண்டி டாக்ஸி எடுத்துன்னு வா, நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டாரு. மரம் மோதின வண்டி வந்து புளிய மரத்தண்டை இருக்குது, வெளியில் வந்து தனியாக ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கார். அப்போது ஊர் ஜனங்கள்லாம், ஹே என்எஸ் கிருஷ்ணன் வந்துட்டான்டா, என்எஸ் கிருஷ்ணன். சினிமா மோகம் அந்த காலத்துலேருந்தே இருக்குது ஜனங்களுக்கு, ஒரு கிரேஸ் தானே. ஏன்னா அன்யூஷுவல் இல்லை, நம்ம யூஸ்வலாக இப்படி இருக்கும், அவங்க அன்யூஷுவலாக பவுடரு அது இது போட்டுன்னு இருக்கவே என்எஸ் கிருஷ்ணன், சார் என்ன இங்கே நிற்கிறீங்க? என்ன நான் இங்கே ரெஸ்ட் எடுக்கிறேன், என் வண்டி கார் அங்கே ரெஸ்ட் இருக்குது புளிய மரத்துக்கு கீழே. வண்டி வந்து ஆக்சிடெண்ட் ஆகி அங்கே நிற்குதுங்க. என்ன ஜோவியெல்லாம் சொல்கிறார் பாருங்கள், மனசில் ஒரு திடமும் இருக்குதுங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி அரிய தகவல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்தது காமராஜரை ஏன் படிக்காத மேதைன்னு சொல்கிறாங்க அப்படின்றத அடுத்த வீடியோவில் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.